ஹல்லேலூயா. இன்று அதிகாலை பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மல்கியா எழுதின புத்தகம் 4வது அதிகாரம் 2வது வசனம். ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். ஆம் தேவஜனமே, தேவனுக்கு பயந்திருக்கிற உங்கள் மீது நீதியின் சூரியன் உதிக்குமாம். ஆம், வானமும் பூமியும் ஒழிந்து போகும் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அப்பொழுது அந்த வானத்தின் சத்துவங்களிலே இருக்கிற சூரியன் ஒளி கொடாதிருக்கும், சந்திரன் இருளடைந்து போகும் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட நாட்களிலும் கூட கர்த்தர் உங்கள் நீதியின் சூரியனாய் இருப்பேன் என்று சொல்லுகிறார். ஆம் தேவஜனமே, யாத்ராகம புத்தகத்திலே நாம் வாசிக்கவில்லையா? இது எப்படி நடக்கும் என்று சொல்லி நீங்கள் கேள்விகளை கேட்கலாம். பார்த்தோம், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் வெளிச்சமாக அவர் நின்றதை நாம் பார்த்தோமே. தேவ ஜனமே, சூரியனை நிற்கச் சொல்லி யோசுவா எப்படி இதோ யுத்தத்தை மேற்கொண்டானோ, கர்த்தர் நீதியின் சூரியன் நம் மீது உதிக்கும் என்று சொன்னது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறது. அவருக்கு பயந்து நடக்கிற உங்கள் மீது, கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற உங்கள் மீது, தேவ பக்தி உள்ள உங்கள் மீது, இதோ உலகமே அழிந்து போனாலும், உலகமே இருளுக்குள் இருந்தாலும், உலகமே இதோ நோய் நொடி பிரச்சனை, இதோ நிலநடுக்கம், என்னென்ன காரியங்கள் இருக்கிறதோ அதற்குள் இருந்தாலும் கர்த்தருக்கு பயப்படுகிற உங்கள் குடும்பத்தையும் உங்களையும் கர்த்தர் பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். இதுதான் நீதியின் சூரியன். ஏன் தெரியுமா? கர்த்தருக்கு பயந்திருக்கிற நம் மீது எப்படிப்பட்ட அழிவுகளை பிசாசு கொண்டு வர நினைத்தாலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட இருந்து பெரிய அற்புதத்தை செய்கிறவராய் இருக்கிறார். ஆம் தேவ ஜனமே, மரியாளுடைய வாழ்க்கையிலே நாம் கண்கூடாக பார்க்கிறோம். பாருங்கள், ஒரு அவமானத்தை பிசாசு கொண்டு வர நினைக்கிறான். என்ன நடந்தது? தூதனே இறங்கி வந்து யோசேப்போடு பேசி, இவள் கர்ப்பவித்தது பரிசுத்த ஆவியினால் என்று சொல்லி ரகசியத்தை தூதன் சொன்னது போல, உங்களுடைய ஆசீர்வாதத்தை எந்த பிசாசு தடுத்தாலும், இதோ உங்களுக்கு அவமானத்தை கொண்டு வர நினைத்தாலும், கர்த்தரே இறங்கி வந்து உங்களுக்கு நீதியின் சூரியனாய் இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். எனவே பயப்படாதிருங்கள். ஒரு பெரிய ஆசீர்வாதத்திற்குள் இந்த நாளிலே செல்ல போறீர்கள். பெரிய நன்மை உங்களுக்கு உண்டாக போகிறது. இயேசுவே என்று சொல்லி நீங்கள் கூப்பிடுங்கள். தேவ ஜனமே, எல்லாம் உங்கள் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் மாறும், மறையும் என்பது நிச்சயம். செய்து பாருங்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமென். ஸ்தோத்திரம்.
எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக உம்முடைய நாமத்திற்கு பயந்திருக்கிற ஒவ்வொருவர் மீதும் நீதியின் சூரியன் உதிக்கும் என்று சொல்லி இருக்கிறவரே, நீதியின் சூரியனை உதிக்கச் செய்யுங்கப்பா, ஆசிர்வதிங்கப்பா. தகப்பனே, கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஒவ்வொரு குடும்பமும் ஆண்டவரே, எப்படிப்பட்ட இருளான வாழ்க்கையில இருளான சூழ்நிலையில அப்பா அவர்கள் வந்தாலும் கூட இருந்தாலும் கூட நீர் அவர்களுக்கு வெளிச்சமாய் உதிப்பேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்திருக்கு. அந்த விசுவாசத்தோடு இந்த நாளை தொடங்க கர்த்தர் கிருபை கொடுங்க. நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.